வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இது PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலியிலிருந்து நான் உங்களோடு பேச ஆரம்பித்திருக்கின்றேன். இந்த வலையொலியில் எப்படி PEPPER AND SALT என்கின்ற அந்த வலையொலியில் எவ்வளவு காணொலிகளை நாங்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி வெளியிட்டோமோ அதுபோன்று இந்த வலையொலியிலும் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவதற்கு நாங்கள் களம் அமைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் பகிர்ந்தளியுங்கள், இதை உங்களுடைய காணொலியாக மாற்றுங்கள். கண்டிப்பாக தினமும் உங்களோடு என்னுடைய குரல் பேசிக்கொண்டே இருக்கும். இலங்கை நாடாளுமன்றம் பரபரப்பான பல களங்களை அது சந்தித்திருக்கிறது. பலவிதமான செய்தி கோர்வைகள் அங்கிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. பலவிதமான கருத்தாக்கங்கள் அங்கு பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. முதன் முதலாக நடைபெறுகின்ற நாடாளுமன்ற அமர்வு, இடதுசாரி கட்சிகள் ஆட்சியை பிடித்தபின் முதன் முதலாக நடைபெறுகின்ற அமர்வு என்கின்ற பொழுது ஒரு எதிர்பார்ப்பு அங்கு கூடியிருந்தது. இந்த எதிர்பார்ப்புக்கு ஒத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையிலே இம்முறை அதை ரசிக்க முடிகின்றது. தமிழர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய குரல்களாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கிறது என்பதில் பெருமையாக இருந்தது. அப்படித்தான் ஸ்ரீதரன் அவர்களுடைய குரல். இதில் பரபரப்பான ஒரு களத்தை எட்டியது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய களம்தான். முதல் நாள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அவையிலே எழுந்து பேசுகிறார், தன்னை தான் தாக்கப்பட்டு விட்டேன் என்று. இந்த அரசாங்கம் அதற்கான ஒரு முடிவை எடுத்து தர வேண்டும், என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரான நான் தாக்கப்பட்டு விட்டேன் என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிடுகின்றார். எதற்காக அர்ஜுனா அவர்கள் தாக்கப்பட்டார் என்கின்ற பொழுது, எதிர்க்கட்சி தலைவருடைய அறைக்கு இவர் சென்றதாகவும், அங்கிருந்த அந்த எதிர்க்கட்சி தலைவருடைய, அதாவது சஜித் பிரேமதாசா கட்சியை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களை தாக்கியதாக செய்தி. அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கதை என்னென்றால் சில விடயங்களை நாம் யூகிக்க முடிகின்றது. நாடாளுமன்றம் தொடங்கிய பொழுது முதன் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளே சென்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் அமரக்கூடிய அந்த ஆசனத்தில் அமர்ந்து விட்டார் என்கின்ற ஒரு செய்தி அப்பொழுது பரவலாக பேசப்பட்டது.
ஒருவேளை அதனை மையப்படுத்திய கருத்து மோதல்கள் ஏற்பட்டதா என்கின்ற கேள்வி எழும்புகிறது. இந்த சூழலில் வைத்தியரை தாக்கியதாக அறிவித்த அந்த நபர், நான் வைத்தியரை தாக்கவில்லை, அவர் பொய்யான தகவலை குறிப்பிடுகிறார் என்கின்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். தமிழ் சார்ந்த பல ஊடகங்கள் வைத்தியரின் அழுகுனி ஆட்டம் ஆரம்பித்து விட்டது என்கின்ற செய்திகளை வெளியிட்டு அது நையாண்டி செய்திருக்கிறது. ஆனால் உண்மையிலே வைத்தியர் தாக்கப்பட்டாரா என்கின்ற விடயத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளை கண்டிப்பாக கண்டறிய வேண்டும் என்கின்ற குரல்களும் மக்கள் மத்தியிலே எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. இந்த சூழலில் இன்று வைத்தியருடைய கன்னி உரை, அதாவது முதன் முதலாக வைத்தியர் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய உரை. இந்த உரையில் வைத்தியர் என்ன பேசுகிறார் என்பதை எதிர்நோக்கி பலருடைய விழிகள் காத்திருந்தன. அவர் எதனை மையப்படுத்தி பேசப்போகிறார் என்பதை மையப்படுத்தி பலருடைய அந்த கண்கள் காத்திருந்தன. வைத்தியர் முதன் முதலாக பேச்சை ஆரம்பிக்கின்ற பொழுதே அழுத்தமான ஒரு பதிவை அவர் வைத்தார். இருந்தால் தலைவன் என்று அறிவிக்கக்கூடிய எங்களுடைய தேசிய தலைமையை நான் வணங்கி, இந்த மண்ணிற்காகவும் இந்த மண்ணிற்காக இரத்தம் சிந்தியவர்களை வணங்கி, இங்கு இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரர்களையும் நான் வணங்கி என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன் என்று சொன்ன பொழுது உண்மையிலே வைத்தியருடைய அந்த உணர்வு பூர்வமான வார்த்தைகள் சற்று நம்மை நிமிர்ந்து வைக்க உட்கார வைத்தது என்பதுதான் நிஜம். எந்த அவையிலே இந்த தேசிய தலைமையை மையப்படுத்தி இகழ்வான கருத்துகள் பதிவிடப்பட்டிருந்ததோ அந்த அவையிலே தேசிய தலைமைக்கு ஒரு முதன்மை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளோடு தன்னுடைய கன்னி உரையை வைத்தியர் அவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு வைத்தியர் மீது ஒரு பெரும் மதிப்பை கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. பல அரசியல் தலைவர்கள் பேசுவதற்கான களம் இருக்கிறது, பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கான களம் இருக்கிறது. ஆயினும் வைத்தியர் என்ன பேசுகிறார் என்கின்ற விடயத்திற்கான தேடல் எல்லோரிடமுமே இருந்தது என்பதை இப்பொழுது வைத்தியருடைய அந்த கன்னி உரையை மையப்படுத்தி வலையொலிகளிலும் ஊடகங்களிலும் வருகின்ற செய்திகள் மூலம் எவ்வளவு எதிர்பார்ப்புக்குரியவராக வைத்தியர் இருந்திருக்கிறார் என்கின்ற விடயம் நமக்கு தெளிவாகவே தெரியக்கூடிய ஒரு களத்தை அது அமைத்திருக்கிறது. வைத்தியர் ஒருபுறம் தேசிய தலைமையை மையப்படுத்திய அந்த ஆளுமையான கருத்துக்களை வைத்த அதே வேளையில் சாணக்கியன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளும் அவர் பதிவிட்ட விடயங்களும் உண்மையிலே அதுவும் ஒரு கோணத்தில் பாராட்டுக்கு உரியதாகத்தான் இருந்தது. சாணக்கியன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், எங்கள் தாயகத்திற்கென்று பல இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்தது ஆட்சியாளர்கள். ஆனால் இப்பொழுது இடதுசாரி சிந்தனைகளை மையப்படுத்தி ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் சில வீதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ தடைகளை தகர்த்து எறிந்திருக்கிறார்கள். எங்கள் மக்கள் அந்த வழிகளிலே மிக சந்தோஷமாக பயணிக்கக்கூடிய ஒரு களம் அமைந்திருக்கிறது. அதுபோல அவர்கள் வழிபட்டு கொண்டிருந்த வழிபாட்டு தலங்கள் நெடுங்காலமாக பூட்டப்பட்டிருந்தன. இன்று இந்த வீதிகளை நீங்கள் திறந்துவிட்ட காரணத்தினால் அந்த வழிபாட்டு தலங்களுக்கு இவர்கள் சென்று வழிபடுவதற்கான ஒரு களம் உருவாகி இருக்கிறது. உண்மையிலே அதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். அப்படி ஒரு களத்தை உருவாக்கி ஒரு நல்லிணக்கம் உருவாக வேண்டும் என்கின்ற செயல்பாட்டில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த அரசையும் இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனுரா அவர்களையும் நாங்கள் நன்றியோடு பார்க்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விருப்ப வாக்கில் சுமார் அறுபது ஆயிரம் வாக்குகளை எனக்கு மக்கள் அளித்திருக்கிறார்கள். அது எனக்கு ஒரு உயர்வான களமாக இருக்கிறது. எனவே அந்த மக்கள் சார்ந்த விடயங்களை நான் பதிவு செய்வதற்கும் அவர்கள் சார்ந்த கருத்துக்களை நான் முன்னிலைப்படுத்துவதற்கும் ஒரு களமாக இந்த இடத்தை பார்க்கிறேன் என்று சாணக்கியன் அவர்கள் தன் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்ட பொழுது, இம்முறை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சரியாக களங்களை தங்கள் கைவசம் எடுத்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. இதில் ஸ்ரீதரன் அவர்கள், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், சாணக்கியன் அவர்கள் என அனைவருமே தமிழ் சார்ந்த விடயங்களுக்கு முனைப்பு கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு உண்மையிலே வணங்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தேசிய தலைமையை முதன்மை களத்தோடு வைத்து பேசிய வைத்தியர் அர்ஜுனா அவர் இங்கு பாராட்டுக்கு உரியவராக மாறுகின்றார். நன்றியுடன் இன்பா.